ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் 15. காலையில் எழும்போதே தலைவலி என்று சொல்லிவிட்டார் திவ்யா. விசாலி கோவிலுக்கு கிளம்பி வந்தவர் மேகலாவிடம் சின்ன நீ எங்கே என்று கேட்க, தலைவலின்னு படுத்திருக்கா என்றார். ஓ சரி, நாங்கள் போய் மாவிளக்கு போட்டுட்டு வர்றோம், இன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆமாம், உங்கள் ஊர் பங்காளிகள் எல்லாரும் இன்னைக்கு தானே மாவிளக்கு வைப்பாங்க என்று மேகலா கேட்க, ஆமா அண்ணி, பார்க்குறவங்க பூரா என்ன விசாலி உன் மகளுக்கு இன்னும் ஏன் கல்யாணம் பண்ணாமல் இருக்கான்னு தான் கேட்பாங்க. நான் என்ன பதில் சொல்கிறது? என் பேச்சை இங்கே யார் கேட்குறா என்று போகிற போக்கில் அன்னையிடம் நூல் விட்டு பார்க்க மேகலாவா வாயை திறப்பார்? அன்னையின் முகத்தை பார்த்துவிட்டு ம் கல்லில் கூட நார் உரிச்சிடலாம், இவங்க கிட்ட இருந்து வார்த்தையை வாங்க முடியுமா என்று நொடித்து கொண்ட விசாலி, அண்ணி சின்னக்கார நாங்கள் எடுத்துக்கிட்டு போகிறோம், அண்ணங்கிட்ட சொல்லிருங்க என்றவர் தன் குடும்பத்துடன் காரில் ஏற விநாயகம் காரை ஓட்டினார். அவர் அந்த பக்கம் போனதும் பெண்கள் உடைமாற்றி திருமணத்திற்கு தேவை என்று நேற்று இரவே எடுத்து வைத்தவற்றை எடுத்து வைக்க ஆண்களும் கிளம்பினார்கள். அக்கா பவினா ரெடியாகிட்டாளான்னு போய் பாருங்க என்றாள் திவ்யா. மேகலா போகும்போது குளித்துவிட்டு தலையை காய வைத்து கொண்டு இருந்தாள் பரிவர்த்தனை. அவள் மனம் பயத்தில் பதறியது. அந்த நேரம் உள்ளே வந்த மேகலா, பவி இன்னும் புடவை கட்டலையா? எனக்கு கட்ட தெரியாது அத்தை என்றாள். வா நான் கட்டிவிடுறேன் என்ற போது திவ்யா வர, அக்கா இவளை நான் ரெடி பண்ணுறேன், போய் சாப்பிடுங்க, பவி இன்னும் சாப்பிடலை, அவளுக்கும் எடுத்துட்டு வாங்க என்றாள். திவ்யா அழகாக புடவை கட்டி தலை பின்னி பூ வைத்து நகைகள் போட்டு நெற்றி சுட்டி வைத்து கைகளில் நேற்றுத்தான் மருதாணி இட்டதால் சிவந்த கைகளில் தங்க வளையல்கள் போட்டு அழகு தேவதையாக இருந்தாள். மேகலா சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட வைத்து அங்கேயே கைகழுவ வைத்துவிட்டு, கொஞ்சம் சிரிடா பவினா, உன் அப்பாவுக்கு தெரியாம கல்யாணம் பண்றது கஷ்டம்தான், கல்யாணம் ஆனதும் சொல்லிடலாம், உனக்கு அதிதீரனை பிடிச்சிருக்குதானே, பிடிக்கலைன்னா சொல்லு, இந்த கல்யாணம் வேண்டாம் என்றார். என்னக்கா பேசுறிய, நம்ம தீரனை பிடிக்காத பொண்ணுங்க இருப்பாங்களா என்று திவ்யா கேட்க, நமக்கு நம்ம மகன் உசத்தி, எல்லாருக்கும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லையே, அதுவும் பவினா படித்த வேலை பார்க்கும் சிட்டியில் வளர்ந்த பெண், நம்ம ஊரு ஒரு ரெண்டுங்கட்டான் ஊரு, சிட்டியில் வளர்ந்த பெண் இங்கே இருக்கிறதுனா கஷ்டமாக தான் இருக்கும். ஏங்கா தீரனோட கம்பெனியை எடுத்து நடத்தட்டும், வேலைக்கு போனா தானா, இவளே முதலாளியாக இருந்து பார்க்கட்டும் என்று திவ்யா சொல்ல பரிவர்த்தனையின் அடி வயிறு கலங்கியது. கடவுளே, என்னை ஏன் இப்படி ஒரு இக்கட்டில் மாட்டிவிட்ட என்று வாய்விட்டு கதற முடியாமல் அடக்கி கொண்டு இருந்தாள். நேற்று இரவு ஒரு பொழுதுக்குள் அவள் வாழ்க்கை திசை மாறிவிட்டது. இப்படி நடக்கும் என்று நேற்று மாலை யாராவது சொல்லியிருந்தால் திட்டி இருப்பாள். ஆனால் இன்று அதுதான் நடக்கிறது. வாய்விட்டு யாரிடமும் எதுவும் சொல்ல முடியலை. அவள் உடல் பயத்தில் நடுங்கியது. பவினா கல்யாணம்னால பவினா, கல்யாணம்னாலே பெண்களுக்கு பயம் வர்றது இயற்கைதான். ஆனால் இந்த காலத்து பெண்கள் பயப்படுறதே இல்லை. உன் அப்பாவுக்கு தெரியாம கல்யாணம் பண்றதுல நீ பயப்படுற. உன் அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டார். முறைப்படி நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வரவேண்டியவதான். அதனால நீ பயப்படாத என்று தைரியம் சொல்வதாக நினைத்து சொல்ல அவர் பேசின வார்த்தைகள் தான் அவளுக்கு இன்னும் பயத்தை கொடுத்தது. இந்த வீட்டுக்கும் அவளுக்கும் எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. எல்லாம் பவினாவிற்கு உரியது. இவள் பவினா என்று நினைத்து என்கிட்ட, நான் பவினா என்று நினைத்துத்தானே அவர் என்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டார். உண்மையை சொல்லிடலாம்னு பார்த்தா ஆளை கண்ணால் கூட பார்க்க முடியலை. என்னோட ஃபோனையும் எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. ஐயோ, நான் இவங்கிட்ட எப்படி சொல்றது? அவர்கிட்ட சொல்லிட்டா அவரே கல்யாணத்தை நிறுத்திடுவார். அதுக்குத்தான் காலையில இருந்து அவனை பார்க்க அலமோதுரேன், சிக்க மாட்டேங்கிறானே என்று நொந்து கொண்டாள். வாடகைக்காரை வரவைத்து அதில் பரிவர்த்தனையையும் பெண்களையும் ஏற்றிவிட்டு பெரிய காரில் ஆண்களும் தாத்தா பாட்டியும் திருமணத்திற்கான பொருட்களையும் ஏற்றிக்கொண்டு பெருமாள் கோவிலுக்கு சென்றார்கள். முதல் நாளே சொல்லிவிட்டதால் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் தயாராக இருந்தது. ஆனால் இப்போது பரிவர்த்தனையின் மனம் பதட்டமாக இருந்தது. அவனை பார்க்காமல் இருந்திருந்தால் கூட பரவாயில்லை. ஐயோ, அவனை பார்க்க முடியலையேன்னு பேசாமல் இருந்திருப்பா. ஐயோ, காலையில் இந்த அலங்காரத்தோடு அவனை தேடி போய் பார்த்து, ஐயோ அதை நினைக்கவே முடியலையே, என்ன செய்வேன் என்று அவள் தன் வாயை இறுக மூடிக்கொண்டாள். திருமணத்திற்கான ஏற்பாடுகள் தயாராக இருந்தது. மாலதி குடும்பத்தாருடன் வந்திருந்தாள். மிக நெருங்கிய பங்காளி வீட்டு உறவுகளுக்கு காலையில் குருபரன் நேரில் சென்று அழைத்தார். விசாலிக்கு தெரிய வேண்டாம் என்று அவர்களிடம் சொன்னதால் யாரும் விசாலிக்கு போன் பண்ணி சொல்லலை. இவர்கள் போகும் முன் அனைவரும் வந்துவிட்டார்கள். அதிதீரன் தன்னுடைய புல்லட்டில் பட்டு வேட்டி சட்டையுடன் கம்பீரமாக வந்து இறங்கினான். அவனை பார்த்தவளுக்கு அடி வயிறு கலங்கியது. கடவுளே, இந்த திருமணம் என்னென்ன விபரீதத்தை கொண்டு வரப் போகுதோ தெரியலையே என்று பயந்தாள். ஆனால் மொத்த குடும்பமும் சந்தோஷமாக இருந்தார்கள். வேத மந்திரங்கள் முழங்க பெரியவர்கள் ஆசீர்வாதத்துடன் திருமண நிகழ்வுகள் நடந்தது. பரிவர்த்தனை தன் அருகே நின்ற அதிதீரனிடம், வேண்டாம், தப்பு பண்றீங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்திருங்க. நான் நிறுத்த முடியாம என் கைகளை கட்டி போட்டுட்டீங்க நீங்க. இனி நீங்க தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும். இந்த கல்யாணம் நடந்ததுக்காக நான் மட்டுமில்லை, நீங்களும் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஏன் என்னை விட பல மடங்கு நீங்க தான் வருத்தப்படுவீங்க. என் ஃபோன் என்கிட்ட இருந்திருந்தா இந்நேரம் அப்பாவை இங்கே வர சொல்லி இருப்பேன். ப்ளீஸ் நீங்க நிறுத்திருங்க.
நான் நிறுத்தினா என்ன ஏதுன்னு கேள்வி வரும். நீங்கள் வேற என்னை மிரட்டி இருக்கிறீங்க, வேண்டாம் ப்ளீஸ் என்று கெஞ்சினாள். வாய மூடுடி, நேத்தே சொல்லிட்டேன், இன்னைக்கு காலையிலையும் சொல்லிட்டேன், இந்த கல்யாணம் நடந்தே தீரும்னு. வாயை மூடிக்கிட்டு இரு, இல்லை அப்புறம் யார் இருக்காங்கன்னு கூட பார்க்காம என் இஷ்டப்படி உன் வாயை மூடுவேன். சம்மதமா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பொண்டாட்டி, நான் என்ன வேணா செய்வேன். இப்போ பாரு, சுற்றிலும் இருக்கிறவங்க நாம் மெல்ல பேசுகிறத பார்த்தாலும் கண்டுக்காத மாதிரி இருக்காங்க பாரு, அதே மாதிரி தான் அப்பவும் இருப்பாங்க. உனக்கு ஓகேனா எனக்கு ஓகே. ஏன்னா முதல் முறை முத்தம் கொடுத்தப்ப நான் உன்கிட்ட கேட்கலை, ஆனால் இப்போ உனக்கு ஓகேனா தான் சரியா என்று அவன் கேட்க, அடே பாதகா, நான் என்ன சொல்கிறேன் நீ என்ன சொல்கிற என்பது போல் அவள் அவனை கொலை வெறியுடன் பார்க்க, ச்சே, கட்டிக்க போகிறவனை இப்படி அடி பார்க்கறது, உனக்கு ஒன்றுமே தெரியலடி, சரி விடு, எல்லாம் மச்சான் சொல்லித்தாரே என்றான் அவளிடம் ரகசியமாக. பல்லை கடித்தாள் பரிவர்த்தனை. அவளால் வேறு என்ன செய்ய முடியும்? ஐயர் மந்திரம் சொல்ல மாங்கல்ய தட்டை தாத்தா பாட்டியிடம் கொடுக்க வாங்கி கும்பிட்ட இருவரும் அந்த மாங்கல்யத்தை எடுத்து தாத்தா பேரனிடம் கொடுக்க வாங்கியவன் அவள் கழுத்தில் 3 முடிச்சு போட்டான். பெரியவர்கள் ஆசீர்வாதத்துடன் திருமணம் முடிந்தது. மற்ற சடங்கு சம்பிரதாயங்கள் நடந்தது. இனி பேசி எதுவுமே ஆகப்போவது இல்லை என்று பரிவர்த்தனி வாயை மூடிக்கொண்டாள். அர்ச்சனை செய்து சாமி கும்பிட்டு பிரகாரம் வந்து கும்பிட்டு எழுந்து பொண்ணு மாப்பிள்ளை அவர்கள் காரில் ஏற மற்றவர்கள் வாடகை காரில் ஏறினார்கள். அவரவர் வந்த வண்டி வாசிகளில் ஏறி வீடு வந்து சேர்ந்தார்கள். வீட்டை திறந்து ரெடியாக வைத்திருந்த ஆரத்தியை எடுத்து வந்து மாலதி சுற்றினாள். அதிதீரன் தங்கைக்கு 1 பவுன் மோதிரம் போட்டான். பிறகு வலதுகால் எடுத்து வச்சு வா பவி என்று பாட்டி சொல்ல அவளும் வலதுகால் எடுத்து வச்சு வந்தாள். அப்புறம் உறவினர்களும் வந்து சேர பொண்ணு மாப்பிள்ளைக்கு மாலதி பால் பழம் கொடுக்க சங்கர் வந்தவர்களுக்கு தயாராக வைத்திருந்த குளிர்பான பாட்டில்களை கொடுத்து உபசரித்தான். அண்ணனுக்கு திருமணம் என்று அவனுக்கு இன்று காலையில்தான் தெரியும். அவன் அப்பா சொன்னார். அவனால் நம்பவே முடியலை. பெண் பவினா என்பதில் அவனுக்கு எந்த அதிர்ச்சியோ ஆட்சேபனையோ இல்லை. ஆனால் அவள் அப்பாவிற்கு தெரியாமல் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? பவினா எப்படி இதற்கு ஒத்துக்கொண்டாள் என்ற ஆச்சரியம்தான். என்னிடம் நன்றாக கலகலப்பாக பேசும் பவினா அண்ணனிடம் பேசவே மாட்டாள். அன்று தோட்டத்தில் பேசியதுதான். ஒருவேளை தன்னை உயிருடன் காப்பாற்றினவர் என்ற எண்ணத்திலும் அண்ணனின் தோற்றம் ஆளுமையில் அவரை விரும்பினாளோ? அதுதான் அவள் அப்பாவிற்கு தெரிந்தால் இந்த திருமணம் நடக்காது என்று சம்மதித்து விட்டாளோ என்று குழம்பி போனான். பவிக்கிட்ட கேட்கலாம் என்றால் காலையிலேயே அண்ணன் அவகிட்ட தேவையில்லாம பேசாத, வாயை கொடுக்காதே, கொஞ்ச நாளைக்கு அவளை கண்டுக்காதே என்று வேறு சொல்லவும் அவன் அவள் பக்கமே போகலை. வாங்க ரெண்டு பேரும் சாமி கும்பிடுங்க என்று பூஜை அறைக்கு போய் பவி விளக்கேத்து என்றார்கள். அவளும் ஏத்தினாள். கடவுளே, என்னால் முடிந்தவரை தடுக்கத்தான் பார்த்தேன், முடியலை, சாரி, என்னை மன்னிச்சிருங்க என்று கடவுளிடம் மன்னிப்பு கேட்டாள். மாலதி பவினாவை அவ அறைக்கு கூட்டிக்கிட்டு போ என்று மேகலா சொல்ல, சரி பெரியம்மா என்றவள் கூட்டிக் கொண்டு போனாள். என்ன பவி அமைதியாகிட்ட, பயமா இருக்கா? மாமா திட்டுவாங்கன்னு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தாத்தா அப்பா பேசி சமாதானப்படுத்திடுவாங்க, நீ பயப்படாத சரியா என்றாள் மாலதி. அவள் அப்பாவிற்கு தெரியாமல் திருமணம் செய்ததால் பவினா பயப்படுகிறாள் என்றுதான் அனைவரும் நினைத்தார்கள். ஏன் அதிதீரன் கூட அப்படித்தான் நினைத்தான். ஆனால் இங்கே அவள் பயப்பட காரணம் அவள் பவினாவே இல்லை என்பதுதான். ஐயோ, என்னோட ஃபோனை இப்பவாவது கொடுத்தா பரவாயில்லை, இப்போ கூட தரமாட்டேங்கிறானே என்று கோபம் வந்தது. கோபப்பட்டு இனி என்ன ஆகப் போகுது? திருமணம் முடிந்துவிட்டது, நான் திருமதி அதிதீரன் ஆகிவிட்டேன். அதை இனி அப்பா வந்தாலும் சரி அக்கா வந்தாலும் சரி மாற்ற முடியாது. ஆனால் நான் பவினா இல்லை பரிவர்த்தனை என்ற உண்மை தெரிந்தால் என்ன ஆகும்? தன் ஆசை மகள் விமலாவின் மகள் என்று கொண்டாடும் தாத்தா பாட்டி என்ன செய்வார்கள்? முதலில் இந்த அதிர்ச்சியை எப்படி தாங்கிக் கொள்வார்கள்? நானும் அப்பாவும் இவர்களை பிளான் பண்ணி ஏமாற்றினதாகத்தானே நினைப்பார்கள். கடவுளே, இந்த இக்கட்டில் இருந்து நான் எப்படி தப்பி பிழைக்கப் போறேனோ என்று அவள் மனம் பதற, அவள் மனசாட்சியோ, என்னடி பரிவர்த்தனை தப்பிக்க பார்க்குற, நீ இனி அதிதீரனின் பொண்டாட்டி, அவனை விட்டுட்டு இனி நீ எப்படி தப்பி போக முடியும் என்று கேட்க, நான் அவர் அத்தை மகள் பவினா என்றுதான் என்னை திருமணம் செய்து கொண்டார். நான் பவினா இல்லை பரிவர்த்தனை என்று தெரிந்தால் என்கிட்ட கூட வரமாட்டார். அது எப்படி தாலி கட்டின புருஷன் தாலி கட்டி புருஷனான பின் வேண்டாம் என்று ஒதுங்கி போக முடியும்? அவன் எப்படி நினைத்தாலும் சரி, நீ என்ன நினைக்கிறாய்? 50 பேர் முன்னாடி நடந்தாலும் கல்யாணம் கல்யாணம்தான். 5000 பேர் முன்னாடி நடந்தாலும் கல்யாணம்தான். அவன் வேண்டாம் என்றால் நீ விலகி போயிடுவியா? அப்ப அன்று பீரோவின் பக்கவாட்டில் அவன் கொடுத்த முத்தம் உனக்கு ஒண்ணுமே இல்லையா? இனிமேல் உன்னால் இப்படி ஒரு திருமணத்தை வேற ஒருத்தனோட பண்ணிக்க முடியுமா? அவனுடன் மனசு ஒத்து குடும்பம் நடத்த முடியுமா சொல்லு என்று அவள் மனசாட்சி கேட்க, வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் என் அப்பா கூட காலம் பூரா இருந்துட்டு போறேன் என்று அழுதாள். நல்ல வேளை அறையில் யாரும் இல்லை. வெளியே மதிய விருந்து மிலிட்ரி ஹோட்டலில் இருந்து ஆர்டர் பண்ணியது வந்தது. ஊர்வன பரப்பன நீந்துவது என்ற அனைத்து வகை உணவுகளும் வர பழைய வீட்டு முற்றத்தில் கல்யாண சாப்பாடு களை கட்டியது. சொல்லாதவர்கள் கூட என்ன ஏது என்று விசாரிக்க, ஏன் திடீர்னு என்று விசாரிக்க வர அவர்களுக்கும் சாப்பாடு போட்டார்கள். மாலதி வந்து பொண்ணு மாப்பிள்ளையை ஒன்றாக அமர வைத்து சாப்பிட வைத்தாள். பரிவர்த்தனை பசிக்கு ஏதோ சாப்பிட்டாள்.